பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளும் நல்லதே நினைப்போம். இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனைக்கு மகா பெரியவா கொடுத்த எளிமையான ஒரு மந்திரம் தான். இன்னும் நிறைய மந்திரமா சொல்றாங்க, எப்படி சொல்றதுன்னு யோசிக்க வேணாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. எந்த மந்திரங்கள் எந்த விரதங்கள் இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். எப்ப வேணாலும் சொல்லலாம். காலை தூங்கி எந்திரிச்ச உடனே சொல்லுங்க. எண்ணிக்கை வந்து ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு, அவ்வளோதான். நீங்க எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அதுக்கு கீழே இல்லாதபடி நீங்க தூங்கும்போது, தூங்க போகும்போது சொல்லுங்க, சாப்பிட போகும்போது சொல்லுங்க, ஏஞ்ச உடனே சொல்லுங்க, எங்க வெளியில கிளம்புறீங்கன்னா சொல்லுங்க, உங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு சொல்லுங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு சொல்லுங்க, காலேஜுக்கு போயிட்டு சொல்லுங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை மன அழுத்தம். சின்ன பிள்ளைகளுக்கு கூட அதை படிக்க சொல்றாங்க, இதை படிக்க சொல்றாங்க, இந்த ப்ராஜெக்டை பண்ண சொல்றாங்கன்னு அவ்வளோ ஒரு மன அழுத்தம் இருக்கு. அதுக்கு அடுத்து போகிற பிள்ளைகளுக்கும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கும் அவங்களுக்குன்னு மன அழுத்தங்கள் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்குன்னு மன அழுத்தங்கள் இருக்குது. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை மன அழுத்தம், மனக்கவலை, மனக்கலக்கம். இதிலிருந்து நம்ம மீண்டு ஒரு தன்னம்பிக்கை வருவதற்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம். ஆனால் இதுலேருந்து மீண்டு நமக்கு தன்னம்பிக்கை வருவதற்கு ஒரு எளிமையான வழி அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்லியிருக்காங்க. என்ன மந்திரம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையானது. ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம அப்படியே இப்படி சொல்லிடக்கூடாது. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இப்படி சொல்லிட்டு ஓடக்கூடாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் மனசுக்குள்ளார இப்படியே சொல்லிக்கோங்க. இந்த மந்திரத்தை குறைஞ்சது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லு. உன்னுடைய மன அழுத்தம், மனக்கலக்கம், மனக்கவலை என்னென்னலாம் இருக்கோ அதுலேருந்து நீ வெளியில் வந்து தன்னம்பிக்கையோட உன்னுடைய முயற்சியை நீ மேற்கொண்டு வெற்றி பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்லியிருக்காங்க. இது என் வாழ்க்கையிலே நான் செய்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுங்களேன். அக்டோபர் அஞ்சு வந்துச்சுன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் எப்பயும் போல் எல்லா இதுலேயும் மாதிரி ஒரு நூறு இரநூறு அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அது எப்படின்னு தெரியாது, யாருடைய அதிர்ஷ்டமோ இல்லை மகா பெரியவாவுடைய ஆசையோ என்னன்னு தெரியாது, ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாமல் குறைஞ்சாங்க. எனக்குள்ளேயும் ஒரு கலக்கம் வந்துச்சு. நான் பெரியவாட்ட திரும்ப ஏன் பெரியவா, எனக்கு தெரிஞ்சதை நான் படித்ததை எல்லாருக்கும் சொல்லணும், தெரிஞ்சுக்கணும், நம்மளோட அது போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே பெரியவா நான் ஆரம்பித்தேன். ஏன் பெரியவா அப்படின்னு நான் கொஞ்ச நாள் கதறி இருக்கேன் பெரியவா கிட்ட. ஒரு ஒரு சில டைம் வந்து ரொம்ப அழுதுருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு சிலது வந்து மனசுக்கு வரும், இல்லை உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு. அப்போ எனக்கு இந்த மந்திரம் தான் கிடச்சிது.
நான் போடும்போது ஒரு சிலர்லாம் ரொம்ப காயப்படுத்துனாங்க. நீ சொல்கிறதெல்லாம் தப்பு, நீ வந்து தப்பாக சொல்கிற, எல்லாரையும் வந்து ராங்காக டைரக்ட் பண்ணுற, என்னென்னமோலாம் சொல்கிறாங்க சொன்னாங்க. அப்புறம் நீ வந்து நீ பேசுறது இப்படி தான் பேசுவியா, அலட்டல் நீ, என்னென்னமோலாம் சொன்னாங்க. எல்லாத்துலேருந்தும் நான் வெளியில் வரணும், நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த சேனலை ஆரம்பித்து அதை செய்யவும் ஆரம்பித்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை நான் சொல்ல சொல்ல எனக்குள் ஒரு தன்னம்பிக்கை. இப்படி இல்லாமல் என்னை கேட்டாங்க, என்ன ஒன்று நீ வீடியோ போட்டீங்கன்னா நான் ஒரு ஐம்பத்தாறு வியூஸ் போகுமா, எண்பத்தாறு வியூஸ் போகுமா, இப்படி இல்லாமல் என்னை நக்கல் அடித்தாங்க. இல்லை நம்மளால் முடியும் அப்படிங்கிற எனக்குள்ளார நான் சொல்ல ஆரம்பித்து தான் எனக்குள் ஒரு தன்னம்பிக்கை வந்து திரும்ப நான் அதை ஆரம்பித்து செய்கிறேன். இல்லைனா நான் பாதியிலே நிறுத்திடலாம் அப்படின்னு கூட யோசித்தேன். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு, வியூஸும் கிடையாது. அப்போ நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு. ஆனாலும் என் கூடயே பயணித்த அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் ஒரு சிலரெல்லாம் என்கிட்ட இருந்ததுனால தான் எனக்குள் ஒரு தன்னம்பிக்கை பிறந்து நானும் இந்த மந்திரத்தை தினமும் சொல்ல ஆரம்பித்து திரும்பியும் என்னால் மீண்டு வர முடிஞ்சுது. இப்போது திரும்பி நான் ஜெயிச்சு காட்டணும், எல்லாருக்கும் முன்னாடியும் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன். நிறைய பேருக்கு இப்போ நான் தன்னம்பிக்கை கொடுக்குறேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு ஜாதகம் மட்டும் நான் பார்த்து சொல்கிறது கிடையாது. அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து அவங்க எப்படி வெளியில் வர்றதுக்கு, லா ஆஃப் அட்ராக்ஷனில் அவங்க என்ன பண்ணலாம், மலர் மெடிசனில் அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் நான் அவங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு சிலர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, அவங்களும் அதையும் எனக்கு சொல்கிறாங்க. அதுவுமே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். என் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா அதுதான். என்னால் என்னால் முடிஞ்சது பெரியவா சொல்ல வச்சதை மக்கள் கேட்டு செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மலர் உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னா நான் ரெண்டுத்துக்குமே வந்து எல்லாராலையும் கொடுக்க முடிஞ்ச ஃபீஸ் தான் நான் வச்சுருக்கேன். கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் ஐம்பத்தி நாலு ரூபாய் மட்டும்தான் வாங்கிட்டு ஜாதகமும் நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அந்த டாப்பிக்கில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே சேர்ந்து பயனடைவோம். நன்றி. நம்பிக்கையோடு இருங்கள். வணக்கம்.